இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றினால் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்தி அடித்து வெளியே விரட்டப்படும். தெய்வ சக்தி வீட்டை தேடி ஓடோடி வந்துவிடும். வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை வெளியேற்றுவதற்கு பல வகையான பரிகாரங்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் மிகவும் எளிமையான முறையில் ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் ஒரு யாகம் நடத்திய பலனை பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த புகை உங்கள் வீடு முழுவதும் பரவினால் வீட்டின் மூலை முடுக்குகளிலிருந்து கெட்ட சக்தி வீட்டிலிருந்து இழுத்து கொண்டு வந்து வெளியே தள்ளப்படும். உங்கள் வீட்டுக்குள் வர முடியாமல் வெளியில் காத்து கொண்டிருக்கும் தெய்வ சக்தியும் உங்கள் வீட்டுக்குள் தானாக நுழைந்துவிடும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு தேவையான பொருளை நம் வீட்டில்தான் தயார் செய்ய வேண்டும். அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். கொப்பரை தேங்காய் ஒன்று, வெட்டிவேர் சிறிதளவு, ஜவ்வாது பொடி சிறிதளவு, பச்சை கற்பூரம் இரண்டு துண்டு, ஏலக்காய் ஐந்து. முதலில் கொப்பரை தேங்காயை பொடியாக வெட்டி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மிக்சி ஜாரில் வெட்டிய கொப்பரை தேங்காயை சேர்த்து அதோடு வெட்டிவேர், ஜவ்வாது பொடி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த பொடிகளையும் கொப்பரை தேங்காயோடு சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். இது மொத்தமும் நைஸாக அரைப்படாது, கொஞ்சம் கொரகொரப்பான பக்குவத்தில் தான் நமக்கு கிடைக்கும். நாம் தயார் செய்த வாசனை மிகுந்த இந்த கலவையை அப்படியே ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்றும் செவ்வாய்க்கிழமை அன்றும் தூபம் போடும்போது அந்த நெருப்பில் இந்த பொடியை ஒரே ஒரு ஸ்பூன் போட வேண்டும். ஒரு ஸ்பூன் நெய்யையும் அந்த தூபத்தில் ஊற்ற வேண்டும். அந்த தூபத்திலிருந்து வரக்கூடிய புகையை வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். இப்படியும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய வெள்ளை காட்டன் துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் அந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு சிறிய முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். ஒரு மண் அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி இந்த முடிச்சை அந்த எண்ணெயில் நன்றாக நனைத்து முடிச்சை பற்ற வைத்து விட்டாலும் அந்த முடிச்சு யாகம் போல் உங்கள் வீட்டில் எரியும். இந்த யாக தீபத்தில் உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தி அனைத்தும் நீங்கிவிடும். யாகம் நடத்தினால் நம் வீட்டிற்கு எவ்வளவு நேர்மறை ஆற்றல் கிடைக்குமோ அதே அளவு ஒரு நன்மையை நமக்கு இந்த யாக தீபம் கொடுக்கும். அதேபோல் வீட்டில் தினமும் காலை அல்லது மாலை வேளையில் தீபம் ஏற்றுவோம். அப்படி தீபம் ஏற்றும் போது இந்த பொடியை ஒரு சிட்டிகை அளவு விளக்கிற்குள் போட்டு தீபமேற்றலாம். இந்த வாசத்திற்கு வீட்டில் கெட்ட சக்தி தங்கவே முடியாது. உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி விரும்பி வந்து குடிக்கொள்ளும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். வீட்டில் வரக்கூடிய தேவையற்ற சண்டை சச்சரவுகளும் குறையும். வீட்டில் இருந்தாலே மன நிம்மதி இல்லை என்று சொல்பவர்களுக்கு இந்த முறை மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். நான் போடுற ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா Jaidarsh Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.